வணக்கம். இங்கே விவசாய போராளிகளை சந்தித்து விட்டு வந்தேன். கிட்டத்தட்ட 600 பேரை 2 திருமண மண்டபங்களில் வைத்திருக்கிறார்கள். அதில் 54 பெண்களும் உள்ளார்கள் என்று அறிகிறேன் நான். அவர்கள் கேட்கும் விஷயம், அவர்கள் சொல்லும் குறை நியாயமானது. இந்த கோபுரங்களால் சூழல், விவசாயம், உணவாதாரம் இவையெல்லாம் பாதிக்கப்படும் என்பதற்கான விவசாய விஞ்ஞான சான்றுகள் உள்ளன. அதைத்தான் இவர்கள் எடுத்து உரைக்கிறார்கள். அதை அரசு மறுக்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு இருக்கும் இக்கட்டு, இது ஒரு மத்திய அரசு பணி, அதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மத்திய அரசும் மாநில அரசும் கண்டிப்பாக இந்த விவசாயிகளிடம் பேச வேண்டும். முக்கியமாக இவர்களுடைய வேண்டுகோள் முதலமைச்சரை சந்தித்து உரையாட வேண்டும் என்பதுதான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூடிய விரைவில் இந்த கல்யாண மண்டபத்தில் கைதாகி இருக்கும் இந்த விவசாயிகளுடன் கலந்தாலோசிக்க வேண்டும். இதற்கு விடை சொல்லியே ஆக வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன். நன்றி.
சார், அமைச்சர் பேசும்போது இந்த ரெண்டு விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாது, தொடர்ந்து இது போல எதிர்ப்பு தெரிவிச்சா தமிழ்நாட்டுல எந்த ஒரு தொழிற்சாலையும் எந்த ஒரு இதுவும் வர முடியாத சூழல் இருக்கு அப்படின்னு அமைச்சர் தங்கமணி சொல்றாரு சார்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. அதாவது தமிழகத்தும் இவங்களுக்கும் தொழிற்சாலைகள் வரணுங்கிற ஆர்வம் எல்லாம் இருக்கிறது. தொழில் முன்னேற வேண்டும். முக்கியமாக மக்கள் நீதி மையத்திற்கு பெரிய பெரிய தொழில்கள், ஆலைகள் எல்லாம் இங்கே வர வேண்டும். ஆனால் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தி அந்த சட்டங்களை எல்லாம் மீறும் தொழிற்சாலைகள் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்தை தவிர தொழிற்சாலைகளை வரக்கூடாது என்பது இவர்கள் எண்ணமும் இல்லை, எங்கள் எண்ணமும் இல்லை.
எந்த மாநிலத்திலுமே இது மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைக்கவில்லை, தமிழகத்துல தான் முதல் முறை அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு சார். இந்த மாதிரி
தமிழகம் முன்னோடி, யோசிக்கும் தமிழகம். தவிர விளை நிலத்துக்கு நடுவில் நீங்கள் வந்து ஹை டென்ஷன் கேபிளை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது வந்து ரொம்ப நியாயமான கோரிக்கை. தமிழகம் மட்டுமே அதை முதலில் செய்ததென்றால் அது தமிழகத்திற்கு பெருமைதான்.
இன்னொரு விஷயம் அவங்க சொல்றாங்க சார், 350 மெகாவாட் கொண்ட திறன் தான் கொண்டுட்டு போக முடியும் கீழ்த்தரத்துல, தரை வழியாக அதிகமா கொண்டுட்டு போக முடியாது. ஒரே வழி மாண்புமிகு மின்கோரம் அமைச்சு தான் கொண்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா இவங்க சொல்ற கோரிக்கையை 450 மெகாவாட் வரைக்கும் கொண்டு போகணும்னு சொல்றாங்க. அது ஒரு முரண்பாடுகள் நிறைய இருக்கு சார்.
அல்ல, அதான் முரண்பாடுகள் நிறைய இருக்கு. இதை நீங்க வந்து வெறும் விவசாயிகள்கிட்டயோ இல்லை என்ன மாதிரி ஆட்கள்கிட்டயோ கேட்காம விஞ்ஞானிகள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. சுருக்குன்னு தைக்கிற மாதிரி பதில் சொல்லுவாங்க. அந்த பதில்களைத்தான் நீங்கள் வந்து பிரகடனப்படுத்த வேண்டும், மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இல்ல, இப்ப விவசாயிகளோட எதிர்பார்ப்பு இதோட போக மாட்டாங்க.
நன்றி, வணக்கம்.
திருவாரூர் தொகுதியில
இல்ல, விவசாயிகள் கடைசி வரைக்கும் அவங்க கோரிக்கைக்கு ஒரு முடிவு தெரியாம இங்கிருந்து போக மாட்டாங்கிறாங்களா? என்ன முடிவுல இருக்காங்க சார்?
அல்ல, அந்த முடிவில் தான் இருக்காங்க. நான் பேசின வரலாம், அதை ரொம்ப நாள் நீள விடக்கூடாது. இது அரசுக்கும் தமிழகத்திற்கும் நல்லதல்ல என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், திருவாரூர் தொகுதியில திமுக வேட்பாளர் பூண்டி கலவனன் அறிவிச்சிருக்காங்க, இதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு
திருவாரூர் தொகுதியில திமுக வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க, பூண்டி கலவனன் அவர் அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து? மக்கள் நீதி மையத்துல நீங்க யாரு?
உங்களோட நிலைப்பாடு?
நான் பேசிட்டு சொல்றேன். நான் ரைட்.